Hello friends, welcome to Angelin Blessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான மருத்துவ குறிப்பு மற்றும் ஒரு அருமையான சுரைக்காய் கூட்டு தான் பார்க்க போகிறோம். அந்த சுரைக்காய் கூட்டு செய்கிறதுக்கு முன்னாடி இதில் இருக்கிறதான மருத்துவ குணங்கள் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் செலக்ட் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ சுரைக்காயில் இருக்கிற நன்மைகள் என்னென்னு பார்த்துடலாம். சுரைக்காயில் அதிகப்படியான விட்டமின் பி, சி சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உடலில் அதிக சூடு பிரச்சனை இருக்கிறவங்க இந்த சுரைக்காயை அதிகமாக உணவில் எடுத்துக்கொள்ளலாம். சுரைக்காவை ஜூஸாகவும் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அஜீரண கோளாறுகளை இந்த சுரைக்காய் வந்து நீக்குகிறது. மேலும் கை கால் எரிச்சல் இருக்கிறவங்க இந்த சுரைக்காயில் இருக்கிற சதைப்பகுதி எடுத்து அந்த எரிச்சல் உள்ள இடங்களில் மசாஜ் பண்ணிட்டு வந்தாலோ அல்லது கட்டு அதை ஒரு துணியால் அந்த இடத்துல க அந்த சுரைக்காய் சதைப்பகுதியை கட்டிட்டு வரும்போது அந்த எரிச்சல் நீங்கிரும். இது சர்க்கரையின் அளவை கணிசமான அளவில் குறைக்கிறது. மேலும் மதிய உணவில் இந்த சுரைக்காயை எடுத்துக்கிறதுனால பித்தத்தின் அளவை இது சமநிலைப்படுத்துகிறது. வாக்கிங் போகிற பழக்கம் இருக்கிறவங்க வாக்கிங் போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த சுரைக்காயை ஜூஸ் பண்ணி குடிச்சிட்டு வரும்போது உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க இப்படி குடிச்சிட்டு வரலாம். இப்படி குடிச்சிட்டு வந்ததுக்கப்புறம் உங்கள் எடையை செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குறைஞ்சிருக்கும். அதிக சூட்டு நிமித்தம் தலைவலி சிலருக்கு வரும். அப்படிப்பட்டவங்க இந்த சுரைக்காயிலோட சதைப்பகுதியை தலையில் வந்து பற்று மாதிரி போட்டு வரும்போது தலைவலி நீங்கிரும். இந்த சுரைக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால சிறுநீரக சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் இது நீக்குகிறது. நீர் எரிச்சல், சிறுநீர் அந்த கழிக்கிறதுல கடுப்பு, இது எல்லாத்தையும் இது நீக்குகிறது. மேலும் முக்கியமாக இந்த சுரைக்காய் ஜூஸ் குடிச்சிட்டு வர்றதுனால முடி உதிர்வு குறைஞ்சி முடி நன்கு வளர தொடங்கும். இந்த சுரைக்காய் ஜூஸ் எப்படி பண்ணலான்னு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, நீங்கள் அதை பார்த்து சுரைக்காய் ஜூஸ் செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம சுரைக்காயில் பருப்பு கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ சுரைக்காய் பருப்பு கூட்டு பண்ணுறதுக்கு நான் நூற்றம்பது கிராம் பாசிப்பருப்பை கழுவி எடுத்திருக்கேன். அது கூட ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி அதையும் இதோட சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு இரநூறு கிராம் தோல் நீக்கிய சுரைக்காயை இப்படி சின்ன சின்னதாக பொடியாக கட் பண்ணி நான் இதோட சேர்த்துருக்கேன். இப்போ நாம் இதை பருப்பு போட்டு செய்கிறோம். இதை வந்து நம்ம சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நம்ம இதை பருப்பு வச்சு இப்படி செய்ய போகிறோம். இப்போ சுரக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அது கூடவே நாம் என்ன செய்யலாம், தேவையான அளவு தண்ணீரை சேர்த்துக்கலாம். தண்ணீர் சேர்த்துட்டு நாம் இது கூட உப்பையும் சேர்த்து நாம் என்ன செஞ்சிடலாம், ஒரு மூணு விசில் மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ உப்பு சேர்த்தாச்சு. உப்பு நான் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறமா நான் சரி பார்த்து அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி விட்டுட்டு நாம் இப்போ குக்கரை மூடிடலாம். மூடி விசில் போட்டு கரெக்டாக மூணு விசில். பாசிப்பருப்புனால நம்மளுக்கு சீக்கிரம் வெந்துடும். சுரைக்காய் நம்ம ரொம்ப சின்ன சைஸில் கட் பண்ணியிருக்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். இது நம்மளுக்கு வெந்ததுக்கப்புறமா நாம் இதை வந்து தாளிக்கணும். இப்போ மூடி விசில் போட்டுடலாம், வேகட்டும். இதை வந்து நாம் வந்து சிக்கன் கிரேவி மாதிரி பண்ணுறதுக்கு மல்லி, வரமிளகா, அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் வறுத்துடலாம். வத்தல் எல்லாத்தையும் வறுத்துட்டு அதை நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துட்டு அதை நம்ம தக்காளி, வெங்காயம் எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா நம்ம அரைச்சதான இந்த பவுடர், தேங்காய் பேஸ்ட்டு எல்லாத்தையும் சேர்த்து சுரைக்காயும் அது கூட சேர்த்து நம்ம நல்லா வேக விட்டோம்னா நம்மளுக்கு அந்த சிக்கன் கிரேவி மாதிரி வரும். அது நம்ம சப்பாத்திக்கெலாம் தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட பாசிப்பருப்பு இது வந்து வெந்துருச்சு. இப்போ இது கூட தேங்காய், அப்புறம் சீரகம், பச்சை மிளகா இது மூணும் நர நரன்னு ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் நர நரன்னு அரைச்சிருக்கேன். அரைச்ச பேஸ்ட்டை நம்ம இதோட சேர்த்துட்டு நம்ம ஒரு கிளாஸ் அளவு தண்ணியை சேர்த்தாச்சு. சேர்த்து இப்போ நம்ம இதை நம்ம கிளறி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பில் வச்சிடலாம். அந்த தேங்காவோட பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். இப்போ நம்ம இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவு காயத்தூளையும் சேர்த்து அதையும் கிளறி விட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணீர் வேணுன்னா கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் தண்ணீர் வந்து நான் கூட்டு மாதிரி செய்கிறதுனால தண்ணீர் கம்மியாகவே சேர்த்துருக்கேன். இப்போ நாம் தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடை அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில், ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது ஒரு ரெண்டு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி நாம் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வரமிளகாவை கிள்ளி இதோட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு மூணு பல் பூண்டை தட்டி நாம் சேர்க்கணும். நம்ம குழம்புல வந்து மூணு பல் பூண்டு வந்து உரித்து சேர்த்தோம். இப்போ தட்டி சேர்க்குறது தான் இந்த ஒரு கூட்டுக்கே ஒரு ஹைலைட்டான டேஸ்ட்டு கொடுக்கும், நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சீரகத்தையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் வா சேர்ந்து நல்லா பொரிஞ்சு நல்ல ஒரு வாசனை வரும். அதுக்கப்புறமா நாம் இது ஒரு இலக்கு கருவேப்பிலையும் சேர்த்து நாம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு நம்ம வேக வச்சு எடுத்ததான அந்த கூட்டை வந்து இது கூட சேர்த்துலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நாம் அந்த கூட்டை இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா சேர்த்தாச்சு. சேர்த்து நம்ம கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டதுக்கப்புறமா நம்மளுக்கு உப்பை சரி பார்த்துக்கலாம். நம்மளுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சு. நம்ம ஏற்கனவே வந்து உப்பின் அளவு கம்மியாகவே சேர்த்துருந்ததுனால எனக்கு தேவைப்பட்டுச்சு. அதனால் நான் திரும்ப கொஞ்சோண்டு உப்பு நான் இதோட சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். சுரக்காய் கூட்டு இப்படி வந்து பண்ணினோம்னா வேறு எந்த கூட்டுமே தேவைப்படாது. வெறும் சாதம் இந்த கூட்டை வச்சே பெரட்டி சாப்பிட்லாம். அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் பிள்ளைங்களுக்கு, வீட்டுக்காரங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு ரெண்டு மூணு இனுக்கு மட்டும் மல்லி இலையை சேர்த்துருக்கேன். மல்லி இலை ரொம்ப சேர்க்கக்கூடாது, திருப்பி அதோடய ஃப்ளேவரு கொஞ்சம் அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிரும். இப்போது கடைசியாக இதுக்கு டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கறதுக்கு நம்ம நெய்யை கடைசியில் சேர்த்துறோம். சேர்த்து இதை கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் இது கூட சேர்க்கட்டா சாப்பாட்டில் கூட நீங்கள் வந்து நெய்யை சேர்த்து இந்த பருப்பு கூட்டை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இந்த கூட்டை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்த ஃப்ரெண்ட்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்த ஒரு ஹெல்த்தியான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.